ஆமா அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ளே இருக்கு நீங்க பாக்குறீங்க அது வந்து உங்களுக்கு தெரியுது அந்த கரும்பு வாழத்தாரெல்லாம் என் மக்களை வந்து அது எங்க தாத்தா கோயில்ல வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுக்கிட்டு போறது ரொம்ப அசிங்கமா இருக்கு அவர் வாழ்நாள் முழுக்க இறந்த சொத்து கொடையா கொடுத்து வந்த ஒரு வல்லர் அங்க இடத்துல எங்க மக்கள் வந்து வாழத்தாரையும் கரும்பையும் பிச்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கண்ணியமற்றதா பாருங்க அவரை பெருமைப்படுத்ததா இருக்காது சிறுமைப்படுத்துமா இருக்கு வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யார யார சொல்லுங்க சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு வரவேற்பு கொடி நீங்க வளைவுக்கு அங்க கட்டிக்கிறீங்க கோயிலுக்குள்ள நீங்க கட்டக்கூடாதுங்கிறத என்னோட கோட்பாடு இப்ப எல்லாருமே அங்கே நிறுத்திட்டாங்க திமுக தான் இருக்கு இந்த வாட்டி இந்த வாழை தாரோடு கட்டாம வெறும் வாழை மரத்தை கட்டிட்டாங்க எப்படியும் கட்டுவோங்கிறீங்க அது அது குறைக்கணும் வருங்காலங்களில் குறைக்கணும் நீங்க இப்போ ஆற்றுல அழகரை இறங்கும் போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும் போது கட்சி கூடி கட்டிக்கலாம் இப்போ திருச்செந்தூரில் இப்போ நடந்தது திருமணம் நடந்தது அதில் திருக்கல்யாணத்தில் வந்து திரு வந்து வந்து கட்டிக்கலாம் சூரசமுதாரத்திலாம் அப்போ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல கொண்டு போகிறத நாங்கள் வெறுக்கிறோம் இதோட இந்த ஆண்டோடு நிறுத்திக்கிறோம் அப்படி தான் தேவையில்லாமல் நாங்கள் பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும் அதெல்லாம் ஆட்சியாளர்கள் செய்கிற அட்டுலையும் நீங்க நினைச்சு பாருங்க இதெல்லாம் தேவையா நீங்க கோயிலுக்குள்ள இப்படி வர்றது நேர் எதிர் நேர் எதிர்கொள்க இப்ப என் தாத்தாவுக்கு தங்க கவசம் சாத்தினத நான் வெறுக்கிறேன் அவர் இருந்தா நீ சாத்திருப்பியா வாழ்நாள்ல நான் கூட சின்னதாக ஒரு மோதிரம் போட்டிருக்கேன் ஒரு பொட்டு தங்க ஒரு மகன் அவரு சிலுகு சிப்பா போட்டதை தூக்கி வச்சுட்டு கதருக்கு வந்த எளிய மகன் புரியுதா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்க வந்து தங்கத்தை போட்டு அது மூடி விதாது அவர் விரும்பினாரா அவர் கேட்டாரா நீங்க ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமா பயன்படுத்துறீங்க வழிபடுகிற தெய்வமா பாருங்க நீங்க நீங்க எப்படி போற்றியலா தூற்றியலா எப்படி எடுத்துக்கிறது நீங்க நீங்க இது கோயில் கோயிலா தான் வச்சிருக்கீங்க நீங்க தேவையற்ற இது பண்ணீங்கன்னா அது கஷ்டம் அது அது வந்து இது வந்து இதில் எங்கள் அப்பா எங்கள் அப்பா என்னையை கூட தான் கூப்பிட்டார் வாடா ஒன்றா போகலான்ட்டு எனக்கு நேரம் முன்னாடி வந்துடுச்சு இல்லை அவங்களுக்கு முன்னாடி வந்துடுச்சு அது ஒரு கஷ்டம் ஒரே கட்சி தானுங்க அவங்க ஒரே கட்சி ஒன்றா இருந்தவங்க ஒரே அமைச்சரவையில் இருந்தவங்க அவங்க இன்னைக்கு ஒன்றா வர்றதில் இது வச்சுருவீங்க அதில் என்ன இருக்குது நீங்க வாழ்க்கையில யாரையும் ஒன்னா இருக்க விட மாட்டீங்களா எங்க கோயில கும்பிடுற இடத்துலயாவது ஒன்னா இருந்துட்டு போகுது ரெண்டுமே இங்க பாருங்க உங்க மனச்சான்றதோடு சொல்லுங்க இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவரா இப்ப இந்த தங்கத்தை வச்சு நான் சொல்றேன் தெய்வ திருமகன் பசும்பன் முத்ராமலிங்க தேவர் அறக்கட்டளை அப்படி போட்டு இந்த மண்ணில் எந்த பெண்ணுக்கு திருமணம்னாலும் ஒரு வேட்டி சேலையோட ஒரு பவன் தங்க காசு தாய் தாய்மாமன் சீர் வருதோ இல்லையாடா தாத்தா சீர் வந்துடும்னு நிறுவ உருவானா அது கோணாரி திருதோ மரவரி இதோ தேவேந்திரதோ நாடாரி இதோ எந்த சமூகமானாலும் பாகுபாடற்று வாழ்ந்த ஒரு மனித புனிதருடைய சீர் வந்துடும் உட்கார் பண்ணினா அது நல்லது அவரு பேருக்கு பெருமை நீங்க இதை கேட்டாரா நீங்க இதை கேட்டாரா நீ செஞ்ச தவற மறைக்க என் தாத்தாவை தங்கத்தில் மறைக்கிற அவர் நாடு பெற்றுக்கு சுதந்திரமே நிறத்தில் தங்கம் தரத்தில் இல்லைன்னா நீ அவரை போய் தங்கத்தில் மறைக்கும்போது பார்க்கும் போது கூசுது நீங்க ஒரு எளிய மகனை ஒரு சித்தர் ஞானி ஒரு யோகி அவரை போய் தங்கத்தில் என் தலைமுறை எனக்கு பின்னாடி வருது தாத்தா அவர் ஜமீன் ஆனா எதுக்கு ஆசைப்பட்டவர் இல்லை எளிமையா வாழ்ந்தவர் உன் தாத்தன் வரலாறு தான் என் பிள்ளைக்கு நான் கடத்தணும் நீ படோடவா கட்சி கொடி வாழ தாறு தங்கம் வெள்ளி லங்காட்டணும்னு இவர் இவரோட ஆடம்பரமா வாழ்ந்த ஒரு ஜமீன் போலருக்கு நினைச்சிருவான் இப்போ வரலாற்றை நீ தப்பாக கடத்துற அதனால தான் நான் அதை தடுத்து நிறுத்த நினைக்கிறேன் நீங்க இருப்பீங்க நான் வென்று வந்தேன்னா எடுத்துருவேன் தாத்தா பேரில் எடுத்துட்டு அறக்கட்டளை போட்டு இந்த தங்கத்தை கொடுக்க பணம் கொடுக்க ஆசைப்படுற கொடு அறக்கட்டளை ஏழை மக்களுக்கு சீர் சரியா இருக்கா பொறுத்துருவேன் என்ன வெளியே வந்துட்டாங்கன்னா அரட்டு, அறட்டும் தெய்வத்தை வழிபடுற உரிமை எல்லாருக்கும் உண்டு வந்து வழிபடட்டும் வாழ்த்துவோம் வரவேற்போம்